கங்கை கொண்டான் ரயில்வே ஸ்டேஷன் அது அதானே?
ஆமாம்,
சத்தம் என்ன சத்தம் கேட்கு?
அது அந்த திருப்பூர் கட்டை, இந்த ரயில்வே கட்டை போடுவாங்க பார்த்தீங்களா, அந்த கம்பெனி இந்த இது அலங்காரப்பேரி குளம்.
ம் ம் இந்த குளத்துக்கு பேர் என்ன பேர்? இதுதான் அலங்காரப்பேரி குளமா?
ஆமாம் ஆமாம்.
வருஷம் முழுக்க தண்ணி கிடக்குமா?
இது தாமிரபரணி நம்ம
ம். பாசன க க கண்மாய் இது இது வரைக்கும் குளம்.
பாசன கால்வாய். ம். ராஜலிபுரம் ராஜலிபுரம் பாலாமடம் அந்த சைடு வரும்ல, அந்த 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 கால்வாய்.
ஆமாம் ஆமாம். கடைசி அங்கே வந்து சேருது. குளம் இது வரைக்கும் இருக்குது போல். குளத்தடி இடம் போல் உங்கள் இடம்
இல்லை, குளத்து விளிம்பு இது இருக்குது.
இது வரைக்கும் இருக்குது.
ஆமாம், இன்னொன்று கல்லூரணி இருக்கலாம். இது எது பூரா குளத்துல குளத்துக்கு விளிம்பு.
ம் ம். ஸோ அந்த என்ன சொல்கிறது, நீர் உட்சரிவு அமைப்பு இருக்குது உங்களுக்கு, சரியா?
ம்
நீர் உட்சரிவு அமைப்பு இருக்குது, இருக்கணும்.
ம்
ஆனால் நிலத்தடி பாறை அமைப்பு அதை உள்வாங்கக்கூடிய தகுதி உள்ள பாறையாக இருக்கணும்.
ம் ம் ம்
அப்படி இருந்தால் தான் பூமிக்கெல்லாம் தண்ணி இருக்கும். இல்லை இது வருஷம் முழுக்க அந்த வாட்டர் பாடி இருந்தாலும் வருஷம் எப்போவுமே இவ்வளோ தண்ணி கிடக்கு.
ம் ஆமாம்.
இவ்வளோ தண்ணி கிடக்கிறதுக்கு நீங்கள் இதில் எங்கே போட்டாலும் தண்ணி வரணும்.
ம். சரி.
நிலத்தடி பாறை பா பூமிக்கெல்லாம் பாறை இருக்கு இல்லையா, சிதைவான பாறையாக இருந்தால் அது சிதைவான பாறையாக இல்லையா, தண்ணி இருக்கா இல்லையாங்கிறது இது சொல்லும்.
ம். ஆமாம்.
இப்போ
ம். சரியா இருக்குன்னா இந்த சைடில் பூரா ஏற்கனவே கல் குவாரி நானுங்கெல்லாம் க குவாரியெல்லாம் அந்த அந்த எல்லாம் கொஞ்சம் கடுமையான பாறை இருந்துச்சு.
அதான் கல்குவாரி தானே இது. நெ இது நெடுக கல்குவாரி தான் ஃபுல்லாக.
ஆமாம்
இது குவாரி ஏரியா தான் இந்த ஏரியா ஃபுல்லாக.
ஆமாம், குவாரி. ஆமாம், குவாரி ஏரியா தான் அது.
என்ன
அந்த பக்கத்தில் அந்த அங்கே குவாரி, இது குவாரி.
பாலாமடை, அலங்காரப்பேரி, ஆமாம்,
ஆமாம், அந்த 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 அடுத்து குவாரி இருக்குது. நான் அந்த அந்த சைடில் அந்த தோட்டத்துக்கு அந்த பக்கம் போகிறோம்.
இதெல்லாம் குவாரி ஏரியா தான்.
அந்த அந்த பக்கத்தில் அந்த பனை இருக்குது பார்த்தீங்களா, அந்த பக்கம் குவாரி இருந்த இடம் கல்குவாரி இருந்து கருக்கு கருங்கல் இருந்து அடிக்க இடம் தான்.
ம் ம்.
எடுத்துக்கிட்டு இருக்காங்க, நேருக்கு எடுத்துக்கிட்டு இருக்காங்க.
இன்னும் தண்ணி இன்னும் கல் எடுத்துக்கிட்டு தானே இருக்காங்க.
ம், எடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க.
ஸோ இவ்வளோ கல் குவாரி ஏரியாவில் இவ்வளோ தண்ணி நின்னாலும் பூமிக்கெல்லாம் தண்ணி இருக்காது.
ம். ஆமாம், அதான் இந்த அதுக்கு தான் சரி பார்த்துட்டு செய்யணும்.
ஆமாம். இப்போ இப்போ அந்த ஸ்கேன் பண்ணிக்கிட்டு இருக்கு.
ம்
இன்னும் கொஞ்ச நேரத்தில் தண்ணி இருக்கா இல்லையான்னு தெரிஞ்சிடும்.
ம்.
இது அலங்காரப்பேரி பஞ்சாயத்தா?
ஆமாம், அலங்காரப்பேரி பஞ்சாயத்து தான்.
நானூறு அடி ஆழத்துக்கு ஸ்கேனு நடந்துக்கிட்டு இருக்குண்ணா.
ஆ, சரி சார்.
போதும் இந்த ஏரியா நானூறு அடி போதும்.
அதில் கொஞ்சம் ஒரு ரெண்டு இன்ச்சு போர் போட்டிருக்காங்க. கொஞ்சம் இந்த ரெண்டு இன்ச்சு மோட்டருக்கு தண்ணி இருக்க மாதிரி இருக்குது.
நீங்கள்
அந்த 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 வீடு கட்டியிருக்காங்க பார்த்தீங்களா?
வீடு கட்டியிருக்காங்களாங்க?
ம், அதில் கொஞ்சம் தண்ணி இருக்குது. அப்புறம் அந்த பக்கம் அந்த வேப்ப மரம் அதுக்குள்ளே ஒரு போர் கிணறு இருக்குது, போர் இருக்குது. அதில் விசேஷமாலாம் தண்ணி இருக்குது அதில்.
ம். இங்கே
ஆனால் இங்கே உள்ள இந்த கம்பெனிக்குள்ளே போர் போட்டிருக்காங்க, நல்லா தண்ணி இருக்குது.
இந்த ஏரியாவில் நான் போட்டு கொடுத்தது இந்த ரயில்வே ஸ்டேஷன் தோட்டம் ஒன்று வச்சுருக்காங்க.
ஆ ஆ ஆ.
அதுக்கு ஒரு மூணு ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்து பார்த்து கொடுத்தேன்.
ம்
நல்ல தண்ணி, நாற்பத்தஞ்சு அடியில் நல்ல தண்ணி அது.
ம் ம்
மற்றபடி அவங்களுக்கே வேறு ஒரு என்ன லேபர் செட்டாக என்னமோ பார்க்க சொன்னாங்க. அங்கெல்லாம் போர் போடக்கூடாதுன்ட்டேன்.
ம் ம்
அது இதுக்கு நேராக தான் மேற்க வரும்.
ம்.
வேறு ம்
இதில் கம்பெனிக்குள்ளே ஒரு போர் இருக்குது சார். அந்த கம்பெனிக்குள்ளே தேவை ஃபுல்லாக தான்.
அப்படியா?
அந்த தேவை ஃபுல்லாக அந்த சப்புல தான்.
சரி, அப்படி ஏதாவது ஒரு இது கிடைக்கான்னு பார்ப்போம்.
அவங்களுக்கு எப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த இருக்கு பாருங்க சிமெண்ட் கட்டை, கிரிப்பர் கட்டை, அந்த கட்டை பூரா அவங்க இவங்க இங்கே தான் தயார் பண்ணுதாங்க.
ம் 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 ம்
மதுரை, மதுரைக்கு அடுத்து இங்கே நிறைய இடத்துல சேல்ஸ் ஆகும் கொண்டு போவாங்க.
ம் ம்
அது முக்கி தண்ணிக்குள்ள போடுறதுலேருந்து காங்கிரீட் வரைக்கும் அவ்வளோத்துக்கும் அந்த அவ்வளவும் அந்த போர்.
அவ்வளோதான் அந்த போர் தண்ணி. பரவாயில்லையே.
வேறு எங்கேயுமே அவங்களுக்கு தண்ணி கிடையாது.
சரி, அப்படி அமைப்பு இங்கே இருக்கான்னு பார்ப்போம்.
அந்த அந்த கட்டை பண்ணி பண்ணி பூரா பெரிய பெரிய தொட்டி போட்டு அதில் ஃபுல்லாக முக்கி வச்சு மறுநாள் மூணு நாள் கழிச்சு தான் வெளியே எடுப்பாங்க.
ம்
அந்த அதுக்கு எல்லாத்துக்கும். ஆ நானும் என்ன சொல்கிறேன், நானும் வந்தேன்ல.
இதுக்கு மேற்கு பகுதியில், இடத்தினுடைய மேற்கு பகுதியில்
ஆ எனக்கு பாக்கி ஐம்பதாயிரம் பாக்கி கிடக்கு அப்படின்னு சொல்லிட்டு
வடக்கு தெற்காக இது ரெண்டாவது ஸ்கேன் நடக்கு. நூற்றி இருபத்தஞ்சி மீட்டர் அளவுக்கு. முதல் ஸ்கேன் என்ன சொல்லுதுன்னா ஒன்றுமே இல்லை, பாறை கோரி வைக்கக்கூடிய பாறை தான் இருக்குது.
சம்பளம்லாம் வாங்க மாட்டாங்க. வண்டியில் தான் இருக்கான். வண்டியிலலாம் ஒழுங்காக ஓடலை.
ஒரு பாறை வெடிப்பு ப சிதைவு எதுவுமே இல்லை.
வண்டி அவங்க வாங்கி
இம்மீடியட்டாக ஒரு மூணு அடி நாலு அடிக்கு கீழே இருந்து பாறை ஆரம்பிச்சிடுது. ஸோ அவ்வளோ குளத்துல தண்ணி கடந்தாலுமே இங்கே தண்ணி வர வாய்ப்பில்லை.
அதான் சொல்கிறேன், நேற்று தான் முப்பதாயிரம் போட்டுருக்கான். நான் என்கிட்ட தான் வாங்கிட்டு போனேன். அவன் ஊருக்காரன் கையில் தான் கொடுத்தான், வாங்கிட்டு போயிருக்கான். கல்யாணம் இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு ஒரு போன வாரத்தில் ஒன்றாந்தேதி ரெண்டாந்தேதி வாக்கில் நேற்று அஜித் ஒரு பத்தாயிரம் போட்டு விட்ருக்கான். ஆமாம், எழுதி வச்சுருக்கான். இவனும் அவன் ஆரம்பத்தில் இந்த கொரியர் ஓடையில் போய்
இந்த ஏரியாவில் நான் பார்த்து கொடுத்து தண்ணி நல்லா உள்ளது வந்து கங்கை கொண்டான் ரயில்வே ஸ்டேஷனுக்கு முன்னாடி உள்ள தோ தோட்டம்.
அவன்கிட்ட வாங்கிட்டு அதான் அவன் கையில்
ஒரு தோட்டம் அமைச்சிருக்காங்க. அதுக்கு நாங்கள் மூணு ஆண்டுகளுக்கு முன்னாடி எலக்ட்ரிக்கல் ரெசிஸ்டிவிட்டி சர்வே மூலம் பார்த்து கொடுத்த போர் அது.
அதான் தெரிஞ்சு அவன்கிட்ட கடன் கொடுத்து போனால் ஆயிரரூவா பத்தாயிரம் ஐயாயிரம் ஐம்பதாயிரம் அவன் பார்த்து பார்த்து அவன் அவ்வளோ அவனை கொஞ்சம் கூப்பிட்றான்.
நாற்பத்தஞ்சு நாற்பத்தெட்டு அடியில் நல்ல தண்ணி, ரெண்டரை இன்ச்சு தண்ணி அது. இந்த ஏரியாவில் முப்பது முப்பத்தஞ்சு அடி சிதைவு பாறை கிடைச்சாலே போதும், நல்லா தண்ணி வந்துடும்.
நேற்று வந்து பேசி
ஆனால் பெரும்பாலான பகுதி நூற்றுக்கு தொண்ணூத்தஞ்சு தொண்ணூத்தொம்பது சதவீதம் பாறை வந்து அஞ்சு அடி பத்து அடி கீழே கருங்கல் பாறை வந்துடும்.
அதான் நீ நின்னியா பார்த்தியா?
இந்த லைன் ஃபுல்லாகவே குவாரி தான்.
ம்
இந்த ரெண்டாவது ஸ்கேனில் இந்த இடம் ஒன்று அடையாளம், அங்கிட்டு ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம்.
ம் அது அந்த கட்டி அந்த கட்டி என்ன ம்
அந்த கட்டி வச்சுருக்கிறது ரொம்ப இருபது டு முப்பது அடியில் சின்ன ஈரப்பதம் தான்.
ம்
அது கீழே ஃபுல்லாக கருங்கல் பாறை.
ம் அது கீழெல்லாம் ஒன்றும் இருக்காது.
ஆமாம், நாலரை இன்ச்சு முக்காலி போட்டு வச்சு டெஸ்ட் போர் போடுங்க.
ம்
அதில் உங்களுக்கு திருப்தி இருந்தால் மட்டும் கிணறு அடித்து சைடு போர் போடுங்க.
ம்.